இன்னைக்கு என் டார்லிங் சரளாம்மா, கோவை சரளாம்மா கோச்சிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு 12:30 அனௌன்ஸ்மெண்ட்டு வந்ததுக்கப்புறம். But I still love my darling Kovai Saralamma and everyone. அம்மாக்கள் அப்பாக்களுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் சொன்ன மாதிரி கூடிய சீக்கிரம் இந்த வருடமே எனக்கு கல்யாணம் நடக்கும். நான் உங்களுக்கு உறுதி.
நடிகர் ரஜினிகாந்தோட 50 ஆண்டு வந்து நிறைவடைஞ்சிருக்கு.
ஆமாம்,
ஏதாவது நடிகர் சங்க சார்பில் அவருக்கு எதுவும் விழா ஏதோ ஏற்பாடு செஞ்சிருக்குமா?
முக்கியமாக வந்து ஒரு 50 வருடம் வந்து ஒரு நடிகர் நீடிச்சு ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிறது வந்து ஒரு உலக சாதனைன்னு நான் சொல்லுவேன். இப்போ எல்லா இந்த துறையிலையும் இந்த சினிமா துறையில் ஒரு சூப்பர் ஸ்டார் இருப்பாங்க. ஆனால் 50 வருட காலமாக இப்போ கடைசி வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒரு சூப்பர் ஸ்டாராக நிலைக்கிறாருன்னா ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அந்த மேதாவிக்கு வந்து கண்டிப்பாக பரிசீலனை பண்ணி, ஏன்னா எல்லாரும் கட்டட வேலைகளில் இருக்கும், அதே போல் கண்டிப்பாக அவருக்கு ஒரு விழா நான் நடத்துகிறோன்றது உணர்வு இருக்குது. அது பரிசீலனை இப்போ போயிட்டு இருக்கு அந்த விஷயம்.
என்ன படம் சார் போயிட்டு இருக்கு?
இப்போது வந்து இப்போ தான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு டைட்டில் ரிலீஸ் பண்ணோம், மகுடம். இனிமேல் விஷால் 35 பேர் இல்லை, அந்த அடுத்த படம் பேர் வந்து மகுடம், தமிழில் மகுடம், அதுக்கு பேர் கிரீடம் ஆக்சுவலாக, அந்த க்ரௌன். ஸோ ஒரு முக்கியமான திரைப்படமாக எனக்கு அமையும்னு நான் நம்புகிறேன் என் சினிமா பயணத்தில். So I think 22 years இந்த வருஷத்தோட. So yeah, it will be a very important film. Magudam வந்து கண்டிப்பாக தோல் தட்டி தலை நிமிர்ந்து சொல்லுவேன், இது ஒரு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு நல்ல படமாக வரும்.
நடிகர் விஜய் வந்து கடைசி படம் அறிவிச்சிருக்காரு. அவர் ஜனநாயகன் படப்பிடிப்பு முடிஞ்ச பிறகு அவருக்கு எதுவும் நடிகர் சங்க சார்பில் ஏதாவது அரசியல்?
இல்லை, அவருக்கு வாழ்த்துக்கள் எல்லாரும். நான் தனிப்பட்ட ரீதியில் அவரோட ரசிகராக, அவரோட நண்பராக, அவரோட படங்கள் பார்க்குற ஒரு பார்வையாளராக, டிக்கெட் வாங்கி பார்க்குற ஒரு மக்களில் ஒருத்தவனா, ஓட்டு போடுற ஒரு வாக்காளராக, எல்லா வகையிலையும் அவருக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அவர் புது கட்சி தொடங்கி அவர் களம் இறங்கியிருக்காரு. சினிமா விட்டுட்டு இப்போ அரசியல் இறங்கியிருக்காருன்னா அது முக்கியமான முடிவு, பெரிய முடிவு. அவருக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். I wish him all the very best. All positive and good energy should be there with him.
Time ஆயிடுச்சு.